கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. ஏன் கொடுக்க முடியாது? நீ இந்த 3வது 5வது 8வதுக்கு பொது தேர்வை ஏத்துக்க, ஹிந்தியை ஏத்துக்க சொன்ன உடனே எடப்பாடி அவர்களாக இருந்திருந்தால் ஐயா எங்க கையெழுத்து போடணும்னு சொல்லுங்க, நான் கையெழுத்து போடுறேன், காசை கொடுத்துருங்கன்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் இந்த முதல்வர் சொன்னார், 5 கோடி தந்தாலும் சரி 10 கோடி தந்தாலும் சரி, 5 கோடி தந்தாலும் சரி 10 கோடி தந்தாலும் சரி, 5 கோடி தந்தாலும் சரி 10 கோடி தந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மாணவர்கள் ஒரே ஒரு மாணவரை பாதிக்கக்கூடிய திட்டத்தை கூட திராவிட மாடல் அரசு ஏற்றுக்கொள்ளாது. எழுத்தோடு நிற்கவில்லை. அருமை தோழர்களே, உங்க பிள்ளைகளுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய காலை உணவு திட்டம், பள்ளி சீருடை, புத்தகம், ஆசிரியர்களுடைய சம்பளம் என்று 2152 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு நிறுத்திவிட்டது. பக்கத்துல இருக்க அரசு பள்ளிக்கு குழந்தைய அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்க ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் புரியும் காலை உணவு திட்டம் எவ்வளவு பெரிய மகத்தான சாதனை என்று. பிஜேபி என்ற ஒரு கட்சி வந்து, மோடி என்ற ஒரு பிரதமர் வந்து, அமித்ஷா என்ற ஒரு உள்துறை அமைச்சர் வந்து, இப்ப கை தூக்குறதுக்கு கூட எனக்கு முடியாதுன்னு விளையாடிக்கிட்டு இருக்குல்ல, இந்த புள்ள குட்டிகள் எல்லாம் புடிச்சிட்டு போய் பப்ளிக் எக்ஸாம் வைப்பேன், பொது தேர்வு வைப்பேன்னு சொல்றாங்க. அருமை சகோதரிகளே, சாதனைகளை மட்டும் நான்காண்டில் செய்யவில்லை, ஒரு ஒரு சாதனையின் போதும் வந்த தடை கற்களை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உடைத்து எறிந்திருக்கிறார். நீங்க யார்கிட்ட வேணா போய் கேட்டு பாருங்க, அவங்களுடைய முதன்மை நோக்கம் ஏதாவது பண்ணி புள்ளகுட்டிய படிக்க வச்சிடணும்னு சொல்லக்கூடியவர்கள் தான் தமிழ்நாட்டில் பெற்றோர்களாக இருப்பார்கள். அப்படிதானேக்கா? அதுக்கு தானே கஷ்டப்படுவீங்க. அப்படி நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கப்ப பிஜேபி என்ற ஒரு கட்சி வந்து, மோடி என்ற ஒரு பிரதமர் வந்து, அமித்ஷா என்ற ஒரு உள்துறை அமைச்சர் வந்து, இப்ப கை தூக்குறதுக்கு கூட எனக்கு முடியாதுன்னு விளையாடிக்கிட்டு இருக்குல்ல, இந்த புள்ள குட்டிகள் எல்லாம் புடிச்சிட்டு போய் பப்ளிக் எக்ஸாம் வைப்பேன், பொது தேர்வு வைப்பேன்னு சொல்றாங்க. அருமை இளைஞர்களே, 3வது 5வது 8வதுல பப்ளிக் எக்ஸாம் வச்சிருந்தா நம்ம இத்தனை பேர் டிகிரி முடிச்சிருப்போமான்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதெல்லாம் இல்லை, என் புள்ள சூப்பரா படிப்பா, 3வது 5வது 8வதுல எல்லாம் பப்ளிக் எக்ஸாம் வச்சா பாஸ் பண்ணிடுவா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன்னோனையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நம்ம பிள்ளைக்கு பரீட்சை வைக்கிறதே அந்த பிள்ளைய ஃபெயில் ஆக்கலாம். என்னத்துக்கு 3வது படிக்கிற பிள்ளைக்கு பொது தேர்வு? என்னத்தை சாதிச்சிட போது 8 வயசுல அந்த புள்ள பப்ளிக் எக்ஸாம் எழுதி, இல்ல 5-10 வயசுல என்னத்தை சாதிச்சிட போது? அரசு பள்ளியில் படிக்கிற புள்ளையும் பிரைவேட்ல படிக்கிற புள்ளையும் ஒன்னா? தாய்மார்கள் அக்காமார்கள் அவசர அவசரமா எழுந்து நின்னுட்டு இருக்கீங்க. அப்படி அவசரமா எழுந்து நிக்கிறவங்களுக்கும் சேர்த்து சொல்றேன், 3வது 5வது 8வதுக்கு பொது தேர்வு வைத்து அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி வீட்டு பிள்ளைகளை இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா இந்த வளசரவாக்கம் பகுதியில் இருக்க நம்மை போன்றவர்கள் வீட்டு பிள்ளைய வீட்டுக்கு அனுப்பிடணும் அப்படின்னு நினைச்சப்ப இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டது. ஒரே ஒரு மாநில முதலமைச்சர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று முதுகெலும்போடு சொன்னவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அப்ப இந்த ஆட்சியில் எங்கேயோ வளசரவாக்கத்துல உட்கார்ந்து கூட்டம் கேட்டுக்கிட்டு இருக்க ரெண்டாவது படிக்கிற நாலாவது படிக்கிற பிள்ளை பாதிக்கும்னு ஒரு முதல்வர் நினைக்கிறார். நினைக்கிறதோட நிறுத்தல. இப்ப கை தூக்குன அக்காங்களுக்கெல்லாம் திரும்ப கேட்கிறேன், உங்களுடைய பிள்ளைகள் அண்ணனுங்க யாருனாலும் கை தூக்கலாம், நம்முடைய பிள்ளைகள் நிறைய பேர் அரசு பள்ளியில படிப்பாங்க. நான் யாருன்னெல்லாம் கேட்கல. இப்படி அரசு பள்ளியில படிக்கிறப்ப நான் எல்லா கூட்டத்திலையும் சொல்லுவேன், என்னுடைய அம்மா ஒரு ஆசிரியர், அவங்க கூட நான் போய் பார்த்திருக்கேன் கிராமத்துலன்னு. கிராமத்தில் மட்டும் கிடையாது, நகரத்திலும் பெற்றோர்கள் வேலைக்கு போயிடுவாங்க. இந்த பிள்ளை காலையில சாப்பிட்டுச்சா இல்லையானே தெரியாது. நோய்வாய்ப்படுறப்ப வீட்டுல பெரிய சண்டையே நடக்கும். பிள்ளை நீ ஒழுங்கா பாத்துக்கிட்டியா, சோறு போட்டியான்னு சண்டை நடக்கும். இந்த சண்டைகள்லாம் நடக்கிறப்ப சண்டை போடுறது பெரியவங்களா இருந்தாலும் பாதிக்கிறது குழந்தைகள் என்று சொல்லி புரட்சியை செய்தார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அது புரட்சி. யார் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் 4 மாடி கட்டிடத்தில் உட்கார்ந்து கொண்டு பால்கனி வாசல்ல உலகத்தை பார்ப்பவர்களுக்கு அந்த திட்டத்தை பற்றிய சாதனை புரியாது. வாடகை வீட்டுல உட்கார்ந்துகிட்டு மாசம் மாசம் வாடகை கட்டுறதுக்கே சிரமப்பட்டுட்டு பக்கத்துல இருக்க அரசு பள்ளிக்கு குழந்தைய அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்க ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் புரியும் காலை உணவு திட்டம் எவ்வளவு பெரிய மகத்தான சாதனை என்று. அந்த சாதனையை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் செய்து காட்டி இருக்கிறார். அருமை சகோதரிகளே, சாதனைகளை மட்டும் நான்காண்டில் செய்யவில்லை, ஒரு ஒரு சாதனையின் போதும் வந்த தடை கற்களை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உடைத்து எழுந்திருக்கிறார். காலை உணவு திட்டத்தை கொடுத்த உடனே என்ன சும்மா திராவிடம் திராவிடம்னு பேசுறீங்கன்றாங்கல்ல, திராவிடம் பேசக்கூடிய எல்லோரும் காலை உணவு திட்டத்தை உச்சி முகர்ந்து கொண்டாடினார்கள். ஆனால் ஆரிய பார்ப்பனிய சிந்தனை கொண்ட தினமலர் எழுதியது, காலையில் டபுள் சாப்பாடு கக்கூஸ் நிரம்பி வழியுதுன்னு. இளைஞர்கள் வாட்ஸ்அப் பாப்பீங்க, பேஸ்புக் பாப்பீங்க, இன்ஸ்டா பாப்பீங்க, இந்த செய்தியையும் பார்த்திருப்பீங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம புள்ள, நம்ம சொந்தக்காரவங்க புள்ள, தமிழ்நாட்டின் ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட வீட்டு பிள்ளைகள் காலையில போய் சாப்பிடுற சாப்பாட கக்கூஸ் நிரம்பி வழியுதுன்னு எழுதுறாங்கன்னா இவர்களுடைய அந்த வக்கிரம் இன்றைக்கு நேற்றைக்கான வக்கிரம் அல்ல, 2000 ஆண்டு கால வக்கிர புத்தியை காலை உணவு திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உடைத்து காட்டியிருக்கிறார். நீலாம் எதுக்குடா படிக்க வர? நீலாம் படிச்சு என்ன பண்ணிட போற? நீ எல்லாம் ஸ்கூல் பக்கம் வந்து என்ன பண்ண போற? டிகிரி வாங்கி என்ன பண்ண போற? இந்த தெருவுக்குள்ள வராத, செருப்பு போடாத, துண்டு போடாத, கோவிலுக்குள்ள வராதன்னு சொன்ன சமூகம் இன்னைக்கு வெளிப்படையாக சொல்ல முடியல, அந்த வக்கிரத்தை எழுத்தில் காட்டுகிறது. எழுத்தோடு நிற்கவில்லை. அருமை தோழர்களே, உங்க பிள்ளைகளுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய காலை உணவு திட்டம், பள்ளி சீருடை, புத்தகம், ஆசிரியர்களுடைய சம்பளம் என்று 2152 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு நிறுத்திவிட்டது. கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. ஏன் கொடுக்க முடியாது? நீ இந்த 3வது 5வது 8வதுக்கு பொது தேர்வை ஏத்துக்க, ஹிந்தியை ஏத்துக்க சொன்ன உடனே எடப்பாடி அவர்களாக இருந்திருந்தால் ஐயா எங்க கையெழுத்து போடணும்னு சொல்லுங்க, நான் கையெழுத்து போடுறேன், காசை கொடுத்துருங்கன்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் இந்த முதல்வர் சொன்னார், 5 கோடி தந்தாலும் சரி 10 கோடி தந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மாணவர்கள் ஒரே ஒரு மாணவரை பாதிக்கக்கூடிய திட்டத்தை கூட திராவிட மாடல் அரசு ஏற்றுக்கொள்ளாது. அது சாதனை இல்லைங்க. அதை விட ஒரு சாதனை என்னன்னா, சரி இந்த காசுக்கு என்ன பண்ணுவீங்க? ஏற்கனவே எடப்பாடி ஆட்சியில எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க, பொருளாதாரத்தை இப்பதான் முன்னேத்துறீங்க, 2000 கோடின்றது பெரிய தொகை, இதுக்காக நீங்க பிஜேபி கூட இந்த ஒரு விஷயத்துல சமரசம் செஞ்சுக்கலாம்லன்னு கேட்டாங்க. காம்ப்ரமைஸ் பேசினாங்க. முதல்வருடைய மனதை தளர்த்த பார்த்தார்கள். ஆனால் ஒரு துணிச்சல் மிகுந்த முதலமைச்சர் சொல்லுகிறார், கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, கடன் வாங்கினாலும் பரவாயில்ல, பிள்ளைகளின் கல்வியா காசா என்றால் காசு ஒரு பொருட்டல்ல, கடன் வாங்கி கூட 2000 கோடியை நான் தருகிறேன். பட்ஜெட்ல அறிவிச்சாங்க. இந்த சாதனை என்பது தேர்தலுக்கானதல்ல, அடுத்த தலைமுறைக்கானது. இன்னும் 3 செய்திகளோடு நான் நிறைவு செய்கிறேன். காலை உணவு திட்டத்தை கொடுத்தார்கள், புதுமை பெண் திட்டத்தை கொடுத்தார்கள், தமிழ் புதல்வனை கொடுத்தாங்கன்னு எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் கொடுக்கறதுனால என்ன ஆச்சுன்னு சொல்லணும்ல. எதுக்கு சும்மா பேருக்கு கொடுத்துட்டா போதுமா? நிறைய பேர் நிறைய கொடுத்தாங்களேங்க, என்ன ஆச்சு? அதே மாதிரியான்னு கேட்டா, தாய்மார்களே, சகோதரிகளே, இளைஞர்களே, 12வது முடிச்சிட்டு பிள்ளைய காலேஜுக்கு அனுப்புனா காசு செலவாகுது. 12வது முடிச்சிட்டு பையனை காலேஜ் அனுப்புறதுக்கு பதிலா வேலைக்கு சேர்த்து விட்டா மாசம் 2000 3000 கிடைக்கும் அப்படின்னு நினைச்சப்ப, ஏய் நீ இன்னைக்கு கிடைக்கிற 2000 3000 காசை நினைக்கிற, ஆனா உன் புள்ள டிகிரி முடிச்ச பிறகு கிடைக்க போகின்ற சுயமரியாதையை நான் நினைக்கிறேன் என்று சொல்லி மாதம் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டத்தையும் தமிழ் புதல்வன் திட்டத்தையும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கொடுத்தார். அதனால் இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னு கேட்டா, 12வது முடிச்ச உடனே இவன் கையிலயாவது புடிச்சு கொடுத்துடலாம், 12வது முடிச்ச உடனே டெய்லர் வேலைக்கு அனுப்பிடலாம், 12வது முடிச்ச உடனே ஆம்பளை பிள்ளைகளை ஏதாவது மெக்கானிக் ஷெட்டுக்கு அனுப்பிடலாம்னு நினைச்சப்ப இன்னைக்கு அந்த பிள்ளைங்க சொல்லுது, பா நீ காலேஜ் மட்டும் சேர்த்து விடு, நீயா பாத்துக்க போற, 1000 ரூபாய் அரசு தருகிறது, முதல்வர் தருகிறார், நான் பாத்துக்கிறேன்ப்பா என் வேலையை என்று இடைநிற்றலை குறைத்து உயர்கல்வியில் இன்றைக்கு தமிழ்நாடு சாதித்திருக்கிறது. அருமை தோழர்களே, இதனால எங்களுக்கு என்னங்க பயன்? என் பிள்ளையெல்லாம் காலேஜ் முடிச்சிருச்சு, வேலைக்கு போக என்ன வாய்ப்பு, அதை சொல்லுங்க அப்படின்னா நீங்க சீர்தூக்கி பாருங்க. ஒரு பக்கம் பிரதமர் கிட்ட போய் வேலை கேட்கிறோம், கூச்ச நாச்சம் இல்லாத பிரதமர், எப்படிதானோ தெரியல, ரொம்ப கூச்சமே இல்லாம சொன்னாரு, பக்கோடா வீங்கன்னாரு. ஆனால் இந்த முதல்வர் சொல்லுகிறார், தம்பிகளே தங்கைகளே, பக்கோடா வைக்கிறதுக்காக நாங்க கஷ்டப்படல, உயர உயர பரங்கள், மிக உயர்ந்த இடத்துக்கு போங்கள். நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக நான் மட்டும் முதல்வன் இல்லை, நீங்களும் முதல்வர்களாக வாருங்கள் என்று நான் முதல்வன் திட்டத்துல வேலை வாய்ப்பை கொடுக்கிறாங்க. இந்த திட்டம் வந்த உடனே ஐயோ முய்யோன்னு கதறி இதெல்லாம் சும்மாங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு எல்லார் வாயையும் யார் அடைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் முதல்வர் கிடையாது, முதல்வரின் சாதனை அவர்கள் வாயை அடைத்திருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து சிவில் சர்வீஸில் தேர்வான 57 பேரில் 50 பேர் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பயிற்சி பெற்றவர்கள். இதையெல்லாம் நீங்க எடப்பாடி கிட்ட போய் சொன்னா கூட அவருக்கு புரியாதுங்க. நான் பெட்டு கட்டி சொல்றேன், நீங்க போய் அதிமுக காரவங்க கிட்ட இதெல்லாம் சொல்லி புரிய வச்சுட்டீங்கன்னா நம்ம பாத்துக்கலாம். என்ன தெரியுமா கேட்பாங்க? 50 பேர் தானே போனாங்க, மிச்சம் 7 பேர் என்னானாங்க? ஐயோ, அந்த 7 பேரும் நான் முதல்வன் திட்டத்துல படிக்க வரல, படிக்க வந்திருந்தா அந்த 7 பேரும் அந்த திட்டத்துல போயிருப்பாங்க. அருமை சகோதரிகளே, இதில் போனவர்கள் எல்லாம் யார் தெரியுமா? மிட்டா மிராசுதார் வீட்டு பிள்ளைகள் மட்டுமல்ல, கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளைகள் மட்டுமல்ல, இங்கு உட்கார்ந்து இருக்கக்கூடிய உங்கள் பிள்ளைகளும் நாளைக்கு அரசு அதிகாரிகளாக. பிஜேபி என்ற ஒரு கட்சி வந்து, மோடி என்ற ஒரு பிரதமர் வந்து, அமித்ஷா என்ற ஒரு உள்துறை அமைச்சர் வந்து, இப்ப கை தூக்குறதுக்கு கூட எனக்கு முடியாதுன்னு விளையாடிக்கிட்டு இருக்குல்ல, இந்த புள்ள குட்டிகள் எல்லாம் புடிச்சிட்டு போய் பப்ளிக் எக்ஸாம் வைப்பேன், பொது தேர்வு வைப்பேன்னு சொல்றாங்க. அருமை இளைஞர்களே, 3வது 5வது 8வதுல பப்ளிக் எக்ஸாம் வச்சிருந்தா நம்ம இத்தனை பேர் டிகிரி முடிச்சிருப்போமான்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதெல்லாம் இல்லை, என் புள்ள சூப்பரா படிப்பா, 3வது 5வது 8வதுல எல்லாம் பப்ளிக் எக்ஸாம் வச்சா பாஸ் பண்ணிடுவா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன்னோனையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நம்ம பிள்ளைக்கு பரீட்சை வைக்கிறதே அந்த பிள்ளைய ஃபெயில் ஆக்கலாம். என்னத்துக்கு 3வது படிக்கிற பிள்ளைக்கு பொது தேர்வு? என்னத்தை சாதிச்சிட போது 8 வயசுல அந்த புள்ள பப்ளிக் எக்ஸாம் எழுதி, இல்ல 5-10 வயசுல என்னத்தை சாதிச்சிட போது? அரசு பள்ளியில் படிக்கிற பிள்ளையும் பிரைவேட்ல படிக்கிற பிள்ளையும் ஒன்னா? தாய்மார்கள் அக்காமார்கள் அவசர அவசரமா எழுந்து நின்னுட்டு இருக்கீங்க. அப்படி அவசரமா எழுந்து நிக்கிறவங்களுக்கும் சேர்த்து சொல்றேன், 3வது 5வது 8வதுக்கு பொது தேர்வு வைத்து அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி வீட்டு பிள்ளைகளை இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா இந்த வளசரவாக்கம் பகுதியில் இருக்க நம்மை போன்றவர்கள் வீட்டு பிள்ளைய வீட்டுக்கு அனுப்பிடணும் அப்படின்னு நினைச்சப்ப இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டது. ஒரே ஒரு மாநில முதலமைச்சர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று முதுகெலும்போடு சொன்னவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அப்ப இந்த ஆட்சியில் எங்கேயோ வளசரவாக்கத்துல உட்கார்ந்து கூட்டம் கேட்டுக்கிட்டு இருக்க ரெண்டாவது படிக்கிற நாலாவது படிக்கிற பிள்ளை பாதிக்கும்னு ஒரு முதல்வர் நினைக்கிறார். நினைக்கிறதோட நிறுத்தல. இப்ப கை தூக்குன அக்காங்களுக்கெல்லாம் திரும்ப கேட்கிறேன், உங்களுடைய பிள்ளைகள் அண்ணனுங்க யாருனாலும் கை தூக்கலாம். நம்முடைய பிள்ளைகள் நிறைய பேர் அரசு பள்ளியில படிப்பாங்க. நான் யாருன்னெல்லாம் கேட்கல. இப்படி அரசு பள்ளியில படிக்கிறப்ப நான் எல்லா கூட்டத்திலையும் சொல்லுவேன், என்னுடைய அம்மா ஒரு ஆசிரியர், அவங்க கூட நான் போய் பார்த்திருக்கேன் கிராமத்துலன்னு. கிராமத்தில் மட்டும் கிடையாது, நகரத்திலும் பெற்றோர்கள் வேலைக்கு போயிடுவாங்க. இந்த பிள்ளை காலையில சாப்பிட்டுச்சா இல்லையானே தெரியாது. நோய்வாய்ப்படுறப்ப வீட்டுல பெரிய சண்டையே நடக்கும். பிள்ளை நீ ஒழுங்கா பாத்துக்கிட்டியா, சோறு போட்டியான்னு சண்டை நடக்கும். இந்த சண்டைகள்லாம் நடக்கிறப்ப சண்டை போடுறது பெரியவங்களா இருந்தாலும் பாதிக்கிறது குழந்தைகள் என்று சொல்லி புரட்சியை செய்தார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அது புரட்சி. யார் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் 4 மாடி கட்டிடத்தில் உட்கார்ந்து கொண்டு பால்கனி வாசல்ல உலகத்தை பார்ப்பவர்களுக்கு அந்த திட்டத்தை பற்றிய சாதனை புரியாது. வாடகை வீட்டுல உட்கார்ந்துகிட்டு மாசம் மாசம் வாடகை கட்டுறதுக்கே சிரமப்பட்டுட்டு பக்கத்துல இருக்க அரசு பள்ளிக்கு குழந்தைய அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்க ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் புரியும் காலை உணவு திட்டம் எவ்வளவு பெரிய மகத்தான சாதனை என்று. அந்த சாதனையை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் செய்து காட்டி இருக்கிறார். அருமை சகோதரிகளே, சாதனைகளை மட்டும் நான்காண்டில் செய்யவில்லை, ஒரு ஒரு சாதனையின் போதும் வந்த தடை கற்களை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உடைத்து எழுந்திருக்கிறார். எழுத்தோடு நிற்கவில்லை. அருமை தோழர்களே, உங்க பிள்ளைகளுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய காலை உணவு திட்டம், பள்ளி சீருடை, புத்தகம், ஆசிரியர்களுடைய சம்பளம் என்று 2152 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு நிறுத்திவிட்டது. கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. ஏன் கொடுக்க முடியாது? நீ இந்த 3வது 5வது 8வதுக்கு பொது தேர்வை ஏத்துக்க, ஹிந்தியை ஏத்துக்க சொன்ன உடனே எடப்பாடி அவர்களாக இருந்திருந்தால் ஐயா எங்க கையெழுத்து போடணும்னு சொல்லுங்க, நான் கையெழுத்து போடுறேன், காசை கொடுத்துருங்கன்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் இந்த முதல்வர் சொன்னார், 5 கோடி தந்தாலும் சரி 10 கோடி தந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மாணவர்கள் ஒரே ஒரு மாணவரை பாதிக்கக்கூடிய திட்டத்தை கூட திராவிட மாடல் அரசு ஏற்றுக்கொள்ளாது. அது சாதனை இல்லைங்க. அதை விட ஒரு சாதனை என்னன்னா, சரி இந்த காசுக்கு என்ன பண்ணுவீங்க? ஏற்கனவே எடப்பாடி ஆட்சியில எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க, பொருளாதாரத்தை இப்பதான் முன்னேத்துறீங்க, 2000 கோடின்றது பெரிய தொகை, இதுக்காக நீங்க பிஜேபி கூட இந்த ஒரு விஷயத்துல சமரசம் செஞ்சுக்கலாம்லன்னு கேட்டாங்க. காம்ப்ரமைஸ் பேசினாங்க. முதல்வருடைய மனதை தளர்த்த பார்த்தார்கள். ஆனால் ஒரு துணிச்சல் மிகுந்த முதலமைச்சர் சொல்லுகிறார், கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, கடன் வாங்கினாலும் பரவாயில்ல, பிள்ளைகளின் கல்வியா காசா என்றால் காசு ஒரு பொருட்டல்ல, கடன் வாங்கி கூட 2000 கோடியை நான் தருகிறேன். பட்ஜெட்ல அறிவிச்சாங்க.
இந்த சாதனை என்பது தேர்தலுக்கானதல்ல, அடுத்த தலைமுறைக்கானது. இன்னும் 3 செய்திகளோடு நான் நிறைவு செய்கிறேன். காலை உணவு திட்டத்தை கொடுத்தார்கள், புதுமை பெண் திட்டத்தை கொடுத்தார்கள், தமிழ் புதல்வனை கொடுத்தாங்கன்னு எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் கொடுக்கறதுனால என்ன ஆச்சுன்னு சொல்லணும்ல. எதுக்கு சும்மா பேருக்கு கொடுத்துட்டா போதுமா? நிறைய பேர் நிறைய கொடுத்தாங்களேங்க, என்ன ஆச்சு? அதே மாதிரியான்னு கேட்டா, தாய்மார்களே, சகோதரிகளே, இளைஞர்களே, 12வது முடிச்சிட்டு புள்ளைய காலேஜுக்கு அனுப்புனா காசு செலவாகுது. 12வது முடிச்சிட்டு பையனை காலேஜ் அனுப்புறதுக்கு பதிலா வேலைக்கு சேர்த்து விட்டா மாசம் 2000 3000 கிடைக்கும் அப்படின்னு நினைச்சப்ப, ஏய் நீ இன்னைக்கு கிடைக்கிற 2000 3000 காசு நினைக்கிற, ஆனா உன் புள்ள டிகிரி முடிச்ச பிறகு கிடைக்க போகின்ற சுயமரியாதையை நான் நினைக்கிறேன் என்று சொல்லி மாதம் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டத்தையும் தமிழ் புதல்வன் திட்டத்தையும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கொடுத்தார். அதனால் இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னு கேட்டா, 12வது முடிச்ச உடனே இவன் கையிலயாவது புடிச்சு கொடுத்துடலாம், 12வது முடிச்ச உடனே டெய்லர் வேலைக்கு அனுப்பிடலாம், 12வது முடிச்ச உடனே ஆம்பளை பிள்ளைகளை ஏதாவது மெக்கானிக் ஷெட்டுக்கு அனுப்பிடலாம்னு நினைச்சப்ப இன்னைக்கு அந்த பிள்ளைங்க சொல்லுது, பா நீ காலேஜ் மட்டும் சேர்த்து விடு, நீயா பாத்துக்க போற, 1000 ரூபாய் அரசு தருகிறது, முதல்வர் தருகிறார், நான் பாத்துக்கிறப்பா என் வேலையை என்று இடைநிற்றலை குறைத்து உயர்கல்வியில் இன்றைக்கு தமிழ்நாடு சாதித்திருக்கிறது. அருமை தோழர்களே, இதனால எங்களுக்கு என்னங்க பயன்? என் பிள்ளையெல்லாம் காலேஜ் முடிச்சிருச்சு, வேலைக்கு போக என்ன வாய்ப்பு அதை சொல்லுங்க அப்படின்னா நீங்க சீர்தூக்கி பாருங்க. ஒரு பக்கம் பிரதமர் கிட்ட போய் வேலை கேட்கிறோம், கூச்ச நாச்சம் இல்லாத பிரதமர், எப்படிதானோ தெரியல, ரொம்ப கூச்சமே இல்லாம சொன்னாரு, பக்கோடா வீங்கன்னாரு. ஆனால் இந்த முதல்வர் சொல்லுகிறார், தம்பிகளே தங்கைகளே, பக்கோடா வைக்கிறதுக்காக நாங்க கஷ்டப்படல, உயர உயர பரங்கள், மிக உயர்ந்த இடத்துக்கு போங்கள். நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக நான் மட்டும் முதல்வன் இல்லை, நீங்களும் முதல்வர்களாக வாருங்கள் என்று நான் முதல்வன் திட்டத்துல வேலை வாய்ப்பை கொடுக்கிறாங்க. இந்த திட்டம் வந்த உடனே ஐயோ முய்யோன்னு கதறி இதெல்லாம் சும்மாங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு எல்லார் வாயையும் யார் அடைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் முதல்வர் கிடையாது, முதல்வரின் சாதனை அவர்கள் வாயை அடைத்திருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து சிவில் சர்வீஸில் தேர்வான 57 பேரில் 50 பேர் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பயிற்சி பெற்றவர்கள். இதையெல்லாம் நீங்க எடப்பாடி கிட்ட போய் சொன்னா கூட அவருக்கு புரியாதுங்க. நான் பெட்டு கட்டி சொல்றேன், நீங்க போய் அதிமுக காரவங்க கிட்ட இதெல்லாம் சொல்லி புரிய வச்சுட்டீங்கன்னா நம்ம பாத்துக்கலாம். என்ன தெரியுமா கேட்பாங்க?
50 பேர் தானே போனாங்க, மிச்சம் 7 பேர் என்னானாங்க? ஐயோ, அந்த 7 பேரும் நான் முதல்வன் திட்டத்துல படிக்க வரல, படிக்க வந்திருந்தா அந்த 7 பேரும் அந்த திட்டத்துல போயிருப்பாங்க. அருமை சகோதரிகளே, இதில் போனவர்கள் எல்லாம் யார் தெரியுமா? மிட்டா மிராசுதார் வீட்டு பிள்ளைகள் மட்டுமல்ல, கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளைகள் மட்டுமல்ல, இங்கு உட்கார்ந்திருக்கக்கூடிய உங்கள் பிள்ளைகளும் நாளைக்கு அரசு அதிகாரிகளாக உயர வேண்டும் என்று நான் முதல்வன் திட்டத்தை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார். இத்தனை திட்டங்களையும் கொடுத்திருக்கீங்களே, இதை விட என்ன சாதனைன்னு கேட்டா, இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கோம்ல, உட்கார்ந்துருக்கிற நீங்க எல்லாரும் கடவுள் நம்பிக்கையோட இருப்பீங்க. நேற்றைக்கு ஒரு கூட்டம் பொங்கலூர்ல நான் போய் பேச போனேன். பொய் சொல்ல முடியாத ரெக்கார்டு இருக்கு. ஒருத்தர் திடீர்னு மேடைக்கு வந்தாரு. மேடைக்கு வந்தோடனே நான் கொஞ்சம் எனக்கு லைட்டா ஜர்க்காச்சு. ஏன்னா அவரோட உருவம் அப்படி, ஒரு காவிக்கரை வேட்டி, நெத்தியில கேப்பே இல்லாம திண்ணூறு குங்குமம் எல்லாம் வச்சிருக்காரு. சரி, வழக்கம் போல இந்த டிவி விவாதத்தில் வர மாதிரி எதையாவது பிரச்சனை பண்ண வந்துட்டாருன்னு பார்த்தா, நேரா வந்து அவர் மேடைக்கு வந்தார். அவர் பேரை சொல்லிட்டு புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தந்தை பெரியாரை பற்றி பாடிய தொண்டு செய்து பழுத்த பழத்தை முழுவதுமா சொல்லிட்டு திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மதிவதனின்னு எனக்கு நெஞ்சுவலியே வந்துருச்சு. எப்படி பொறுப்பு கூட அவர் கரெக்டா சொல்றாருன்னா, அவங்கள பார்க்க நான் வந்தேன் அப்படின்னு எனக்கு சால்வை போட்டாரு. சால்வை போட்ட பிறகு நான் அவர் யாரு, அவர் போட்டுட்டு இறங்கிட்டாருங்க. அவர் பேரை பத்தி எதுவுமே என்கிட்ட பேசல, இறங்கிட்டார். கூட இருக்கவங்க சொன்னாங்க, இந்த கோவில் பூசாரிமா அவரு அப்படின்னாங்க. இப்ப நான் சொன்னேன், பேசுகிற போது தமிழ்நாடு என்ன சாதிச்சிருக்கு, எதை செஞ்சிட்டீங்க, பெருசா பெரியார் என்ன கிழிச்சிட்டாரு, கலைஞர் என்ன செஞ்சிட்டாரு, இந்த திராவிடர் இயக்கம் என்ன செஞ்சிருச்சு, இந்த முதல்வர் என்ன செஞ்சிட்டாருன்னு கேக்குறாங்கல்ல. பதற்றம் நிறைந்த சூழலில் போர் நடக்கின்ற போது கூட அதில் மதம் சாயத்தை பூச முடியாதா என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாசிச பிஜேபி, அவங்க எல்லாருக்கும் பெரும்பாலும் கடவுள் நம்பிக்கை இருக்கும். அப்படி இருக்க உங்களுக்கு இந்த கோயிலுக்குள்ள போவீங்க, பசங்களை விட பொண்ணுங்க கொஞ்சம் நல்லா சாமி கும்பிடுங்க. ஏன்னு கேட்டா அந்த பிள்ளைகளுக்கு போய் சொல்றதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அம்மா, எங்க அம்மா எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்கல்லம்மா, நீங்க போய் உங்க வீட்டுக்கார்ட்ட புலம்புனீங்கன்னா என்ன சொல்லுவாரு? இவ ஒருத்தி இது ஒரு வேலையே கிடையாதுன்னு வராம்மா. புலம்ப ஆரம்பிக்கவே மாட்டோம், அதுக்குள்ள அவர் புலம்ப ஆரம்பிச்சிருவாரு. இந்த மாசம் எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுமா, கஷ்டம் இருக்கு தெரியுமா, நான் எவ்வளவு இந்த குடும்பத்துக்கு உழைக்கிறேன் தெரியுமான்னு. இப்ப கோவிலுக்கு போய் சாமி கிட்ட நிக்கிறப்ப அது ஒண்ணுதான் ரியாக்ட் பண்ணாம நம்ம சொல்ற எல்லாத்தையும் அமைதியா கேட்கும். சரி அப்படின்னு நமக்கு ரொம்ப மனசு ஆறுதலா இருக்கும். அப்படி ஒவ்வொரு இந்து சகோதரர்களும் கோவிலுக்குள்ள போறப்ப, நீங்க கோவிலுக்குள்ள வர்றதுக்கே பெரிய போராட்டம் நடந்துச்சு. நான் வரலாற்றுக்கெல்லாம் போல, இந்த கோவில் கருவறைக்குள்ள போகணும்னு நினைச்சா அதெல்லாம் முடியாதுப்பா, நீங்கெல்லாம் அர்ச்சகராக முடியாதுப்பா அப்படின்னு ஆரியம் சொன்னப்ப தந்தை பெரியார் சொன்னார், கோவில் கருவறைக்குள் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும், சட்டம் இயற்றணும்னு. யாருக்கு துணிச்சல் வந்தது? யாருக்கு அந்த சட்டத்தை போடுவதற்கு தைரியம் வந்ததென்றால் முத்தமிழறிஞர் கலைஞர் என்ற தலைவருக்கு அந்த தைரியம் வந்தது. கலைஞர் சட்டம் போட்டாரு, இவங்க எல்லாம் சேர்ந்து உச்சநீதிமன்றம் போயிட்டாங்க. உச்சநீதிமன்றம் போன பிறகு இத்தனை கோடி நம்பிக்கை உள்ள அதில் ஒரு ஆயிரக்கணக்கில் அர்ச்சகராகி பூஜை செய்து கோவிலில் இருக்கக்கூடிய கடவுள் சிலையை வணங்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு ஒரு முதலமைச்சர் 2021 ஆட்சிக்கு வந்தார். ஆகஸ்ட் 7, 2021 அன்று அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்று நியமன ஆணையை தந்தவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். இது கொள்கை சாதனை. யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் ஓட்டுக்காக பண்ண முடியுமா? கொள்கைக்காக தான் இதை செய்ய முடியும். ஏன்னா சொந்த மக்களே அதுக்கு எதிராக இருப்பாங்கங்க. இத்தனை சாதனைகளையும் செய்துவிட்டு 4 ஆண்டுகளில் உச்சபட்ச ஒரே ஒரு சாதனையை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஆளுநர்னு ஒருத்தர் வராரு, அட்டூழியம் பண்றாரு, அராஜகம் பண்றாரு, அயோக்கியத்தனத்தின் உச்சங்களை எல்லாம் கல்வி வளாகங்களில் செய்து கொண்டிருக்கிறார். என்ன என்ன நீ செய்ய முடியும் அப்படின்னு நம்ம வரிப்பணத்திலே கிண்டி ராஜ்பவன்ல உட்கார்ந்து 3 வேளை சகல உணவுகளையும் சாப்பிட்டுட்டு திமிர் செய்த போது அனைத்து திமிர்களையும் ஒற்றை சட்டத்தால் உச்ச நீதிமன்றம் வரை சென்று அவர்களின் கொட்டத்தை அடக்கியவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். யார் முதலமைச்சராக வந்தாலும் இந்த சட்டம் தானே பேசும். இந்தியாவில் யார் முதலமைச்சராக இருந்தாலும், பிஜேபியில் இருப்பவர்களே முதலமைச்சராக இருந்தாலும், இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கொண்டு வந்த, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் செய்த சண்டை உச்சநீதிமன்றத்தில் செய்த சண்டையை விட வேறு யாரும் சண்டை செய்ய முடியாது என்ற வரலாற்று சாதனையை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு நம்முடைய எந்த கட்சியில் இருந்தாலும், எந்த மதத்தில் இருந்தாலும், எந்த ஜாதியில் இருந்தாலும், நீங்க யாரா வேணா இருக்கலாம். அடுத்த தேர்தலா தலைமுறையா என்று வந்தால் அடுத்த தலைமுறைதான் முக்கியம் என்று இத்தனை திட்டங்களை கொடுத்த இந்த முதலமைச்சர் 2026 வெற்றி பெறுவார் என்பதை நான் சொல்லவில்லை, மக்கள் சொல்லுகிறார்கள். இது 4 ஆண்டு முடிவினுடைய நிகழ்ச்சி அல்ல, 2026க்கான தொடக்கம். திராவிடம் தான் வெல்லும், அதை காலம் சொல்லும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.